மயிலாடுதுறையில் காங்கிரஸ் திமுக இடையே மோதல் முற்றுகிறது. திமுக நகர செயலாளர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மயிலாடுதுறை திருவாலங்காடு ஆகிய இடங்களில் காங்கிரஸ் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறை நகரில் நூலகம் கட்டும் பணிக்கு அடிக்கல் நாட்டு விழாவில் நகர்மன்ற தலைவரும் திமுக நகர செயலாளருமான குண்டமணி செல்வராஜ் தனக்கு அழைப்பு விடுக்காததால் விழாவில் பங்கேற்ற காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் ராஜ்குமார் காரை வழிமறித்து ஒருமையில் பேசி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இந்த சம்பவம் ஊடகங்கள் மற்றும் சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்புக்கு இன்னும் சில தினங்களில் வர உள்ள நிலையில் இரண்டு கட்சிகள் இடையே ஏற்பட்டுள்ள மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. திமுக நகர்மன்ற தலைவர் மீது காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா முருகனிடம் புகார் அளித்துள்ளனர். மேலும் திமுக தலைமைக்கும் இமெயில் வாயிலாக புகார் அளித்துள்ள நிலையில் திமுக தலைமை திமுக நகர செயலாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி மயிலாடுதுறை காங்கிரஸ் கட்சி அலுவலக முகப்பில் அமைந்துள்ள காமராஜர் சிலை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.